தமிழ் யோசிச்சுட்டே நின்றுட்டு இருக்காங்க. மலர் பார்க்குறாங்க. பார்த்துட்டு கிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன தமிழ், என்ன பிரச்சனை? உங்கள் 3 பேருக்குள்ளே ஏதோ பிரச்சனை இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. ஏதோ அத்தைக்கு தெரிஞ்சிருக்கு, சொல்லு என்ன நடந்தது அப்படின்னு மலர் கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. இங்கே பாரு, கண்டிப்பாக சொல்லு என்கிட்ட அப்படின்னு மலர் கேட்குறாங்க. ஆமாம், அவங்களுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிடுச்சு. என்னோட வயிற்றுல இருந்து அந்த துணியை எடுத்துட்டாங்க. இப்போ அவங்க என்னை வந்து மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. போஸை வந்து வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வரணும், எல்லாமே பண்ணணும்னு சொல்லிட்டு என்னை மிரட்டுறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே மலர் ஷாக் ஆகுறாங்க. இங்கே பாரு தமிழ், நீங்கள் 2 பேரும் சேர்ந்து இப்போ தான் ஒன்றா வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. நீங்கள் போஸை பற்றிலாம் எதுவுமே பேச வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன். எங்கள் வீட்டுக்கார வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு நான் பேசிக்கிறேன் எங்கள் வீட்டுக்காருக்காக. நீ அதை பற்றி கவலைப்படாத சரியா? அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுவும் அப்படியே நடக்கும் அப்படின்னு மலர் சொல்கிறாங்க. தமிழ் அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. அங்கேருந்து வராரு போஸு. வந்து அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு, இங்கே பாரு, எனக்கு ஒரு 5 லட்ச ரூபா பணம் வேணும் அப்படின்னு கேட்குறாரு. எதுக்கு 5 லட்ச ரூபா அப்படின்னு தமிழ் கேட்குறாங்க. அதெல்லாம் நீ கேட்கக்கூடாது, பணம் மட்டும் என்கிட்ட கொடு அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி போயிட்டு ஒரு 5 லட்ச ரூபா பணம் எடுத்து கொடுக்குறாங்க. தமிழ் அப்படியே வாங்கிக்கிறாரு. வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக போகிறாரு. அங்கேருந்து அப்படியே ஒரு மாதிரி தமிழ் ஃபீல் பண்ணுறாங்க. ஐயோ என்ன இவ்வளோ பணம் வாங்கிட்டு போகிறாரு, என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி வருத்தமாக நின்றுட்டு இருக்காங்க. அங்கேருந்து சித்ரா வராங்க. வந்தோடனே, ஏ தமிழ், என்ன பண்ணிகிட்ருக்க நீ? இங்கே பாரு, எவ்வளோ துணி இருக்குது பாரு என் கையில். இந்த துணி எல்லாத்தையுமே எடுத்து நீ வந்துட்டு வாஷ் பண்ணிவிடு. இது எல்லாமே வந்துட்டு இந்த எம்ப்ராய்டிங் போட்டது, அதனால் நீ கையிலேயே வாஷ் பண்ணிவிடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே தமிழ் பார்க்குறாங்க. எதுவுமே பேசவே இல்லை. சரி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வாங்கிக்கிறாங்க. அது எல்லாமே மலர் பார்க்குறாங்க. பார்த்துட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க. என்ன இவ்வளோ வேலை வாங்குறாங்க, என்ன இப்படி போட்டு தமிழை கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மலர் அப்படியே பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. என்ன தமிழ் இப்படி மாட்டிக்கிட்ட நீ அப்படின்னு சொல்லிட்டு, சரி அந்த துணியெல்லாம் கொடு, நான் வாஷ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மலர் கேட்குறாங்க. இல்லை இல்லை பரவாயில்லக்கா, நானே துவைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. மலர் ரொம்ப வருத்தப்படுறாங்க, பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க, பாவம் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு. ஆறுமுகம் உட்காந்துட்டு இருக்காரு. அங்கேருந்து கண்மணி அழகாக படம் வரைஞ்சிட்டு இருக்காங்க. படம் வரையும் போது அப்படியே யோசிக்கிறாரு. ஆமாம், கண்மணி நம்ம தொட்டமே, வீட்டில் போய் யார்கிட்டயே ஏதாவது சொல்லிடுவாளோ, அவங்க அண்ணன் நம்மள அருவா எடுத்துகிட்டு வந்து வெட்டிடுவாரோ சேது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அப்படியே கிட்ட போகிறாரு. போயிட்டு கண்மணி கிட்ட சொல்கிறாரு, இங்கே பாரு கண்மணி, நான் தெரியாமல் தான் உன்னை தொட்டேன், நீ போயிட்டு உங்கள் அண்ணங்கிட்டலாம் சொல்லிடாத அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், இங்கே பாருங்க, நான் எப்போ எது சொன்னாலும் அதை அப்படியே நீங்கள் செய்யணும் அப்படின்னு கண்மணி சொல்கிறாங்க. ஆ கண்டிப்பாக நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் அங்கேருந்து போகிறாரு. அப்படியே கண்மணி அப்படியே சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்காங்க. பொண்ணு பார்க்கறதுக்காக எல்லாருமே சேர்ந்து வராங்க. வந்த உடனே எல்லாருமே வீட்டில் இருக்காங்க. ராஜாங்க எல்லாருமே, உங்கள் வீட்டில் இருக்க பொண்ணு எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. யாரை கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு சேதுவோட அப்பா. அவங்க அம்மா சொல்கிறாங்க, நம்ம வீட்டில் கண்மணி மட்டும்தான் இருக்கா, அவளுக்கு சரியாக நடக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை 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 இல்லை, அந்த பொண்ணு நாங்கள் கேட்கல, உங்களோட தங்கச்சி பொண்ணு தாமரையோட பொண்ணு, அவங்கள தான் நாங்கள் கேட்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து ராஜாங்க எழுந்து போகிறாரு. அங்கே பொண்ணு பார்க்குறவங்க வந்தவங்க எல்லாருமே திரும்பி போகிறாங்க. அங்கேருந்து அப்படியே வராரு. வந்தோடனே வெளியே அப்படியே நிற்கிறாரு. நின்னோடனே சேதுவோட மாமா சொல்கிறாரு, இங்கே பாருங்க, உங்கள் பொண்ணை பெரிய இடத்துலேருந்து பொண்ணு கேட்கறதுக்காக வந்தாங்க அப்படின்னு தாமரை கிட்ட சொல்கிறாங்க. அதுவும் சிவகாசியில் பட்டாசு கடை வச்சுருக்காங்களாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அதெல்லாம் எதுவுமே வேணான்னு சொல்லிட்டு சேதுவோட அப்பா திருப்பி அனுப்பிட்டாருன்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அப்படி தாமரைக்கு கோவமாக வருது. என்னது, என் பொண்ணு பெரிய இடத்துலேருந்து கேட்க வந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு.